ஒரு குட்டி story. ஒரு கோயிலில் அன்னதானம் கொடுக்கறதுக்காக சாப்பாடு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு காக்கா வந்து ஒரு பாம்பை தூக்கிட்டு பறந்துட்டு போகுது. ஸோ அந்த பாம்போட வாயிலிருந்து விஷம் வந்து அந்த சாப்பாட்டில் துளி விழுந்துட்டு, ஒரு துளி விழுந்தாலும் அது விஷம்தான். ஸோ அந்த சாப்பாடு அதுக்கப்புறம் யாருமே சாப்பிட முடியாத நிலைமைக்கு போயிடுது. இப்போது அந்த சாப்பாடை கீழே கொட்டுறாங்க. ஸோ அந்த சாப்பாட்டை கீழே கொட்டினவன் மேலே அந்த பாவ கணக்கு எழுதுறதா, இல்லை விஷத்தை கொட்டின அந்த பாம்பு மேலே எழுதுறதா, இல்லை அந்த பாம்பை கொல்ல தூக்கிட்டு போன அந்த காக்கா மேலே எழுதுறதா அப்படின்னு சித்திரகுப்தர் கடவுள்கிட்ட கேட்குறார். அப்போ கடவுள் சொன்னாராம், பொறுமையாக இரு, நான் சொல்கிறப்போ அதை கணக்கு எழுதிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விட சொல்லிட்டாராம். கொஞ்ச நாள் போகுதாம். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ரெண்டு ஒரு வாரம் கழித்து மறுபடியும் சாப்பாடு ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு அன்னதானம் கொடுக்க ரெடி பண்ணுறாங்க. அப்போது ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் சாப்பிட பயங்கர பசியில் அங்கே போகிறார். அப்போது ஒருத்தர் நடுவில் அவரை போய் நிப்பாட்டி, டேய் அந்த அந்த கோயில் சாப்பாடை சாப்பிடாத, அதில் விஷம் கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பரப்ப ஆரம்பிச்சிட்டார். இவர் ஒருத்தர் சொல்லி இவர் இன்னொரு ரெண்டு பேர்கிட்ட போய் சொல்ல, இப்படி சொல்லி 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 என்ன ஆயிடுச்சுன்னா, கடைசி அந்த கோயிலுக்கு அன்னதானம் சாப்பிட ஒரு மனுஷங்க கூட போகலை. இப்போது கடவுள் சொன்னாராம், அந்த பாவ கணக்கை இந்த இதை மொத மொத பரப்பி விட்டான்ல அவன் பேரில் எழுதி விடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாராம். சித்திரகுப்தர் ஏன் அவர் பேரில் எழுதணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அன்னதானம் செஞ்சவன் அடுத்தவனோட பசியை தீர்க்கணுங்கிறதுக்காக செஞ்சான். காக்கா அதோட பசியை தீர்த்துக்கிறதுக்காக கா பாம்பை தூக்கிட்டு போச்சு. பாம்பு அதையே அறியாமல் அந்த விஷத்தை கீழே கொட்டுச்சு. இதில் இவங்க மூணு பேர் மேலேயும் எந்த தவறும் கிடையாது. ஆனால் ஒருத்தன் பசியில் வாரான்னு தெரிஞ்சும் சாப்பாடு இருந்தும் அதை சாப்பிட விடாமல் தடுத்தான்ல, அவன்தான் உண்மையான குற்றவாளின்னு சொல்லிட்டு கடவுள் சொன்னாராம். ஸோ அந்த மொத்த பாவ கணக்கும் அவன் மேலே விழுந்துச்சான். இதுலேருந்து நான் என்ன சொல்ல வர விரும்புகிறேன்னா, ஒருத்தன் உங்களை பற்றி எதுவுமே தெரியாமல் நீ தப்பானவன், இவன் வந்து சரியான பொம்பளை பொறுக்கி, இவ ஒரு விளங்காதவன் சொல்லிட்டு உங்களை பற்றி கேவலமாக பேசுகிறாங்க அப்படின்னா நீங்கள் அதை பற்றி எந்த கவலையும் பட வேண்டாம். கடவுள் எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்காரு. அவருக்கு தெரியும் யாருக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்னு. நீங்கள் எந்த தவறும் பண்ணாத பட்சத்தில் அந்த பாவக்கணக்கு உங்களை தப்பாக பரப்பி விட்டவங்க மேலே மட்டும்தான் போகுமே தவிர உங்கள் மேலே என்றைக்குமே வராது. ஸோ ஹாப்பியாக உங்கள் லைஃப்பை சந்தோஷமாக வாழுங்க. நீங்கள் தப்பு பண்ணாத வரைக்கும் கடவுள் எந்த விதத்துலேயும் உங்களை தண்டிக்க மாட்டார். சின்ன சின்ன தண்டனைகளெல்லாம் நம்ம பெரிய பாவம் பண்ணிட்டோமோன்னு யோசிக்கிற அளவுக்குலாம் இங்கே ஒன்றுமே இல்லை. பார்த்துக்கலாங்க. நம்ம எந்த தவறும் பராத பண்ணாதப்போ கடவுளை பார்த்து கூட பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. புரியும்னு நினைக்கிறேன். Take care. Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Take care friends.